அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் ஒரு மனிதனை முத முதல்ல சந்திச்சா கை கொடுப்பாங்க, இல்லை கட்டி பிடிப்பாங்க, இல்லை வணக்கம் ஹலோ ஏதாவது சொல்லுவாங்க. நான் முத முதல்ல மிஸ்கினை சந்தித்தது வந்து நான் ஒரு டிவி ப்ரோக்ராமில் முன் சீட்டில் உட்காந்துருக்கேன். பின் சீட்லேருந்து ஒருத்தர் என் தலையை தடவி கொடுத்து சொரிஞ்சிட்டே இருந்தார். யாருன்னு திரும்பி பார்த்தா அதுதான் மிஸ்கின். அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு எப்போல்லாம் தலை சொரியுதோ, தலை சொரியுது மீன்ஸ் எப்போல்லாம் கன்ஃபியூஸ்டாக இருக்கணும், எப்போல்லாம் டிப்ரெஸ்டாக இருக்கணும், அப்போ நான் போகக்கூடிய ஒரு ஆஃபீஸ்னால் அது மிஸ்கினோட ஆஃபீஸ். நான் எதுக்காக அதை சொல்கிறேன்னா, ஒரு வார்த்தை மூலியமாக ஒரு கட்டி பிடித்தோ அப்படிலாம் சொல்லாத ஒரு உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரியம் இருக்குல்ல, அந்த பிரியம் தான் மிஸ்கின். இன்னும் மிஸ்கினை பற்றி சொல்லணுன்னா என்னென்னா, ஒரு முரட்டு துணிச்சல், அசாத்திய நம்பிக்கை, ஒரு சாகச வீரன், குங்ஃபு கற்றுக்கிட்ட குங்ஃபு பாண்டா. வயலன்ஸ் இருக்கும், ஏன்னா அவருக்கு வந்து சண்டை எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு கூப்பிட்டாரு, நீ கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வானாரு. போனோன்னே இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணுன்னாரு. எனக்கு பக்குனுச்சு. நான் சரி நான் யோசிச்சு சொல்கிறேன்னா அப்படின்னா என்னன்னு சொல்ல அவர். நான் அசிஸ்டன்ஸ்ட்டை சொன்னேன், என்னது நீங்களும் மிஸ்கினும் சேர்ந்துமா, அவரே ஒரு பாறாங்கலை தூக்கி போடுவார், நீங்கள் ஒரு பாறாங்கலை தூக்கி போடுவீங்க, எப்படி ஆடியன்ஸ் தாங்குவாங்க? இல்லை ஒரு காமெடி ஃபிலிம்னு சொல்கிறார். சார் அது ரொம்ப பெரிய தைரியம் சார், உங்களை வச்சு ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், டைரக்டர் அவர் கிடையாது ஆதித்யா அப்படின்னா வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் ஆதித்யாவை நான் மீட் பண்ணேன். ஆதித்யா வந்து ரொம்ப எளிமையான, ரொம்ப டு the core humble. முதல் படம்னு இல்லை நினைக்கிறேன், எத்தனை படம் எடுத்தாலும் அப்படியே தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அண்ட் எக்ஸ்ட்ராடனரி நடிகர் அவர். அவர் அவர் நடித்ததை அப்படியே திருப்பி நடித்த ஒருத்தன் தான் நான். அதை பா அவர் நடித்ததை பார்த்து தான் பேரன்புல மம்முட்டியோட தம்பி அவர் நான் நடிக்க வச்சேன். அண்ட் அந்த படத்தினுடைய மாடுலேஷனை எனக்கு ஹியூமர்னா, அதாவது டோட்டலாக வேற ஒரு மாடுலேஷன். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து என் படத்தை தவிர வேறு செட்டுக்கு போனதில்லை, அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தவங்க கூட போனதில்லை. நான் எந்த படத்துலையும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணதில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஷூட்டிங் முத முதல்ல பார்த்தது கற்றது தமிழில் தான். அப்போ இன்னொரு டிரெக்டர் இன்னொரு யூனிட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு savarakkathi இருந்துச்சு. பூர்ணா ஒரு நாள் ஆடிஷன் கூப்பிட்டாங்க. நான் யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு நினச்சேன். அவங்க நடிக்கிற பார்த்து பயந்துட்டேன். ஐயோ இவங்க கூட நம்ம எப்படி நடிக்கிறது, ஏன்னா எல்லா எக்ஸ்பிரஷன் வந்துட்டே இருக்கு. நம்ம வந்து இருக்கிற ஒரே எக்ஸ்பிரஷனையும் மாற்றி மாற்றி அப்படி நடிக்கக்கூடிய ஒரு ஆள். அண்ட் அவங்க ஒரு எக்ஸ்ட்ராடனரி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பூர்ணாவுடைய பூர்ணா இதுவரைக்கும் தமிழில் பண்ண படங்களில் savarakkathi ரொம்ப முக்கியமான, இல்லாட்டி அவங்களோட அடையாளத்தை சொல்லக்கூடிய படமாக இருக்கும். இதுக்கப்புறம் நிறைய படம் வரும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் கார்த்தி, இந்த டிஓபி சினிமோட்டோகிராஃபர், இந்த ஒரு ஸ்பீடுன்னு சொல்லுவாங்களா, அதான் கார்த்தி. உதாரணத்துக்கு வந்து ஒரு ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தோம் கிளைமேக்ஸில், டாப் ஆங்கிள் எடுக்கணும்னாரு. கிரெயின் வரதுக்குள்ளே ஒருத்தர் பார்த்தா விட்டத்து மேலே ஏறி இன்னும் தொங்கிட்டு இருக்காரு. அவர் தான் கார்த்தி. இன்னொரு நாள் காரில் விக்கு போகிறதுக்கு முன்னாடி கார் மேலே ஏறி உட்காந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ கார்த்தியை வச்சு சப்போஸ் அடுத்த படம் பண்ணிங்கன்னா உங்கள் படத்தில் ஃபைட் இருக்கோ இல்லையோ, ஹீரோ இருக்காரோ இல்லையோ, ஃபைட் மாஸ்டர் கூப்பிட்டு ஒரு ரோப் வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா எப்போ ரோப்பில் தொங்குவார்னு சொல்லவே முடியாது. Such adventurous and And very humble and ஸ்கிரிப்டை புரிஞ்சக்கூடிய ஒரு கேமராமேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ட் அந்த குழந்தைங்களாக நடித்த நீலாம்பரி அண்ட் அந்த பையன். அண்ட் it was working, என்ன சொல்கிறதுனா, நான் அந்த அந்த செட்டில் நடித்தப்போ தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சது வந்து ஃபிலிம் மேக்கிங்கிறது வந்து ரொம்ப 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 எளிமையாக சந்தோஷமாக பண்ணக்கூடிய ஒன்று. யார் அதாவது திட்டுறதுங்கிறது வந்து நாசர் சார் சொன்ன மாதிரி சும்மா திட்டிகிட்டு இருக்கிறதே ஃபன்னுக்காக திட்டிகிட்டு இருப்பார் அவர். அண்ட் ஸோ அந்த படத்தில் அது சண்டை போடணுங்கிறப்ப எனக்கு வராது பயம். ஏன்னா இவர் வந்து நெயில் கட்டர், குண்டூசி, இந்த மாதிரி நம்மளுக்கு கத்தியை பிடிக்க தெரியும், அதோட குட்டியாக அவனை கொடுத்து பிடிக்க சொல்லுவார். அப்படி தான் பிடிக்கவும் சொன்னார் என்ன. அண்ட் thanks for that. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, போய் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு குங்ஃபோ கராத்தேவோ கற்றுக்கணும்னு தோணுச்சு. அண்ட் savarakkathi வந்து எனக்கு தெரிஞ்சு மிஸ்கினுடைய ஸ்கிரிப்டில் first to the core hilarious script. படம் தொடங்கினதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் சிரிச்சிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட். அதனால் தனித்த ஓநாயினுடைய இந்த கம்பெனிக்கு முத முதல்ல நிறைய பணம் கொட்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.